ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக பதிவு, மாசி மாதம் 4ஆம் தேதி நாளை பிப்ரவரி 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை தாலி சரடு மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பதிவாக கொண்டு வந்திருக்கோம். ஏன் இந்த மாசி மாதம் இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்வதனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகவும் சிறப்பான பலன்கள் என்ன, இந்த பூஜையை எப்படி மேற்கொள்வது, எந்த நேரத்தில் மேற்கொள்வது, 100% தாலி சரடை இந்த முறையில் மாற்றிக்கொள்வது தான் மிகவும் 100% சிறப்பான விஷயம் அப்படிங்கிறதையும், இந்த தாலி சரடை மாற்றிக்கொண்ட பிறகு இந்த பூஜையின் போது இந்த மந்திரத்தை சொல்வதனால கிடைக்கக்கூடிய மிகவும் சிறப்பான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் முழு பதிவாக இந்த பதிவில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முத முதல்ல வர்றதா இருந்தால் நம்முடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த தாலி சரடு மாற்றிக்கொள்ளக்கூடிய மிகவும் ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு இந்த மாசி மாதத்தை நம்ம சொல்கிறதுக்கு காரணம், மாசி தாலி சரடு பாசிப்படியும் அப்படிங்கிற பெரியோர்கள் வார்த்தைக்கு தகுந்தால் போலவே இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். உதாரணமாக சொல்லணும்னா, நம்ம தண்ணீர் பயன்படுத்தக்கூடிய இடத்துல பாசி படியும். அந்த பாசி படிந்த இடத்தை நம்ம சுத்தம் செய்தாலும் சிறிதளவு பாசி படிந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து பாசி படிந்து கொண்டே தான் இருக்கும். அப்படி நம்ம எத்தனை முறை சுத்தம் செய்தாலும் அந்த பாசி படிந்த இடம் தொடர்ந்து பாசி படிந்து கொண்டே இருக்கும். அது அந்த இடத்துல தொடர்ந்து விடாது பாசி படியும் என்பதற்கு உதாரணம் போலவே இந்த மாசி மாதத்தில் மாற்றக்கூடிய தாலி சரடு நீண்ட காலத்திற்கு நிலைத்திருக்கும் அப்படின்னு முன்னோர்களாலும் சான்றோர்களாலும் பெரியோர்களாலும் சொல்லப்பட்டிருக்கு. அதற்காகத்தான் இந்த மாசி மாதத்தில் தாலி சரடு மாற்றுவது மிகவும் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏன் குறிப்பிட்டு இந்த பிப்ரவரி 16ஆம் தேதி மாற்றணும் அப்படின்னு சொல்வதற்கு காரணம், மாசி மாதம் மிகவும் சிறப்பு அப்படின்னு நம்ம இப்போ சொன்னோம். அந்த மாசி மாதத்தில் முதன் முதலில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இந்த தாலி சரடை மாற்றிக்கொள்வதனால கண்டிப்பாக அது இன்னும் சிறப்பு அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாசி 4ஆம் தேதி பிப்ரவரி 16ஆம் தேதி இந்த தாலி சரடை மாற்றிக்கொள்ள நம்ம சொல்கிறோம். இப்போ இதிலிருந்து மாசி மாதம் 4ஆம் தேதி பிப்ரவரி 16 ஏன் இந்த தாலி சரடை நம்ம மாற்றி கொள்ள சொன்னோம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கும். அதற்கு அடுத்தபடியாக இந்த பிப்ரவரி 16 மாசி 4ஆம் தேதி தாலி சரடை 100% சரியான முறையில் மாற்றிக்கொள்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறோம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், சில சுமங்கலி பெண்கள் சில தெரியாமல் சில தவறுகள் செய்கிறாங்க. அதை 100% எப்படி சரியாக இந்த தாலி சரடை மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறதையும், இந்த தாலி சரடை மாற்றிக்கொள்ளும் பொழுது நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த எளிய முறை பூஜையையும் செய்யணும். அப்போ நம்ம இந்த பூஜையை செய்யும் பொழுது அது இன்னும் மிகச்சிறந்த பலனையும் பல விதத்தில் நன்மைகளையும் தேடி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த எளிய முறை பூஜையை நம்ம இப்போ சொல்கிறோம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, காலையில், அதாவது பிப்ரவரி 16ஆம் தேதி காலையில் 4:30லிருந்து 7 மணிக்குள்ளே ஏதாவது ஒரு டயத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த பூஜையை செய்யக்கூடிய திருமணமான சுமங்கலி பெண் காலையில் சுத்தபத்தமாக குளிக்கணும். குளிக்கும் பொழுது முகம், உள்ளங்கை, உள்ளங்காலில் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். அதற்கு பிறகு வீட்டில் உள்ள பூஜை அறைக்கு வந்து சுத்தம் செய்து, பூஜை அறை சுத்தமாக சுத்தம் செய்துட்டு பழைய பூக்கள் இருந்தால் எடுத்து போட்டுட்டு புதுசாக உங்களால் முடிந்த பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு வாழை இலை விரிங்க. அந்த வாழை இலையில மஞ்சள் பிடித்து விநாயகர் வைங்க. அதாவது மஞ்சள் தூளால் விநாயகர் பிடித்து வைத்து அருகம்புல் சொருகி விநாயகருக்கு சந்தன குங்குமம் வைத்து ஒரு பொட்டு வைங்க. உங்கள் வீட்டில் குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு இருக்கும். அதை ஏற்றது தவறில்லை, ஏற்றலாம். அதன் கூடவே இந்த தாலி சரடு மாற்றுவதற்காக பூஜை செய்வதற்காக ஒரு குலதெய்வத்தை நினைத்து ஒரு மண் அகல் விளக்கு தனியாக வைக்கணும். அந்த மண் அகல் விளக்கில் பசுனை ஊற்றி திரி போட்டு விளக்கை ஏற்றி விடுங்க. அதற்கப்புறமா வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் வைத்து தேங்காய், அதாவது அர்ச்சனை செய்யக்கூடிய நம்ம அந்த பொருட்களை வைக்கணும். அதற்கப்புறமா நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், இல்லை கேசரி, இல்லை பால் பாயசம், உங்களால் முடிந்த எது வேணாலும் ஒரு இனிப்பு நெய்வேத்தியத்தை வைங்க. அதற்கப்புறமா ஒரு புது மஞ்சள் கயிறில் எடுத்து அதில் மஞ்சள் முழுக்க தடவணும். மஞ்சளை நனைத்து மஞ்சள் முழுக்க தடவி அந்த மஞ்சள் தாலி சரடை தயார் செய்து வைத்துக் கொள்ளணும். பச்சரிசி மஞ்சள் தூள் கலந்த அச்சதை தயார் செய்து வைத்துக் கொள்ளணும். ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக பூஜை அறையில் நீங்கள் உட்கார்ந்து கடவுளை மனசார நினைத்து கொண்டு, விநாயகர் பெருமானை நினச்சிட்டு, முருகனை நினச்சிட்டு, சிவன் பார்வதியை நினச்சிட்டு, அதற்கப்புறமா இந்த புதுதாக வைத்திருக்கக்கூடிய மஞ்சள் தாலி கயிறை எடுத்து முதல்ல உங்களுடைய கழுத்தில் போட்டுக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக, ஏன்னா கழுத்தில் ஏற்கனவே கட்டியிருக்கக்கூடிய தாலி கயிற்றை சில பேர் அவுத்துட்டு அதற்கப்புறம் கழுத்தில் கயிறை போடுறாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. புது தாலி கயிறை உங்களுடைய கழுத்தில் போடணும். பழைய தாலி கயிறை எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த புது தாலி கயிறை போடணும், மஞ்சள் தடவி. அதற்கு பிறகு உங்கள் பழைய தாலி கயிற்றில் உள்ள தாலி, மாங்காய், குண்டு போன்றவைகளை முடிச்சு அவுத்து ஒவ்வொன்றா எடுக்கணும். எக்காரணத்தை கொண்டும் கத்திரிக்கோல் வைத்து கட் பண்ணக்கூடாது. எல்லாரும் செய்யக்கூடிய தவறு, முடிச்சு சில நேரத்தில் டைட் ஆகிடும், ஏன்னா தண்ணீர் பட்டு. அதனால் சில பேர் கத்திரிக்கோலோ இல்லை பிளேடோ வச்சு அதை கட் பண்ணுவாங்க. அது போல் செய்யக்கூடாது, மிகவும் தவறு, முற்றிலும் தவறு. அது பலனை கொடுக்காது. அதனால் முடிந்தவரை சிறிது நேரமானாலும் அந்த முடிச்ச மெதுவாக கழட்டி ஒவ்வொன்றா அந்த பொருட்களை எடுத்து புது தாலி கயிறில் அதை கோருங்க. கோர்த்துட்டு 3 முடிச்சு, அதாவது முதல் முடிச்சு போடும் பொழுது உங்களுடைய கணவனையும் குல தெய்வத்தையும் மகாலட்சுமி நினைச்சு முதல் முடிச்சும், இரண்டாவது முடிச்சு உங்களுடைய குடும்பத்தார் உற்றார் உறவினர்களை நினைச்சு, மூன்றாவது முடிச்சு உங்களுடைய முன்னோர்களை நினைச்சு இந்த 3 முடிச்சையும் போட்டு, இந்த முடிச்சு போடும் பொழுது வலது பக்கம் இல்லாம இடது பக்கம் வருவது போல இந்த 3 முடிச்சையும் போட்டு கடவுளை நினைத்து கொள்ளுங்க, உங்க குலதெய்வத்தை நினைத்து கொள்ளுங்க, உங்க மகாலட்சுமியை நினைத்து கொள்ளுங்க, உங்க கணவனுடைய ஆயுள நீடிச்சு கொடுக்கணும்னு மனசார வேண்டிக்கிங்க. இப்படி செய்துட்டு ஏந்திரிச்சு அந்த மாங்கல்யத்துல சந்தன குங்குமம் வைத்து மனதார நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அதற்கு முன்னாடி, இந்த வேண்டுதல் வைப்பதற்கு முன்னாடி 16 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்ப தேகௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 16 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்களால் முடிந்தா கையில பூ இருந்தா 16 முறை ஒவ்வொரு முறையும் சொல்லும் போது 16 முறை அந்த பூவை போட்டு அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. முடியாதவங்க மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு உங்க மனதார வேண்டிக்கிங்க. இந்த நாளில் நான் தாலி கயிறு மாற்றி இருக்கேன். இன்றைய நாளிலிருந்து நானும் என் கணவரும் எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் நீண்ட ஆயுளோட எந்த விதமான உடல் நல குறைவு இல்லாமல் இந்த திருமண பந்தம் நீண்ட நாளுக்கு நீடித்திருக்கணும். என்னுடைய கணவனுக்கு எந்த விதமான உடல் நல குறைவு இல்லாமல் அவர் நீண்ட ஆயுளோட இருக்கணும். என்னுடைய தாலி மாங்கல்யம் நீண்ட நாளுக்கு நிலைத்திருக்கணும். என் குடும்பத்தில் ஒற்றுமை நிலைத்திருக்கணும். என்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை நல்வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னு மனதார நினைச்சுக்கிட்டு தன தானிய வீர வெற்றி விஜய அனைத்தும் என்னுடைய வாழ்க்கையில நிறைந்திருக்கணும் அப்படின்னு மனசார தெய்வத்திட்ட வேண்டிக்கிங்க. வேண்டிக்கிட்டு ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நான் அவங்க வைக்க சொன்னேன் பூஜை அறையில். அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் சமையலுக்காக நீங்கள் ஒரு அரிசி பானை வச்சுருப்பீங்க, அந்த அரிசி ட்ரம்மை அதில் கொண்டு போய் அன்னபூரணியும் மகாலட்சுமி குலதெய்வத்தையும் நினச்சி அந்த 5 ரூபா நாணயத்தை அதில் வச்சுட்டு அங்கேருந்து வந்து பூஜை அறையில் தேங்காய் உடைத்து தீப தூபம் காமிச்சு மனசார தெய்வத்தை வேண்டிக்கிங்க. இந்த முடிச்சு, அதாவது இந்த தாலி கயிறை நீங்கள் உங்களுடைய தாலி, இந்த மாங்காய் குண்டு எல்லாத்தையும் கோர்த்த பிறகு முடிந்தால் உங்களுடைய கணவன் கையால் அந்த முடிச்சை போட சொல்வது மிகவும் சிறப்பு. முடியாதவங்க நீங்களாவே அந்த முடிச்சை போட்டுக்கலாம். ஆனால் அதற்கப்புறம் உங்களுடைய கணவன் இந்த பூஜை முறையெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு அதற்கப்புறம் உங்களுடைய கணவன் கைகளால் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது அந்த மஞ்சள் கலந்த அரிசி அச்சதையை அவர் போட்டு ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்க. குங்குமத்தை எடுத்து உங்களுடைய நெத்தி வகுடு, நெற்றி பகுதி, மாங்கல்யத்தில் 3 இடத்துலையும் குங்குமத்தை வைக்க சொல்லுங்க. உங்களுடைய வீட்டில் உள்ள மாமனார், மாமியார், பெரியோர்களிடமும் ஆசீர்வாதத்தை வாங்குங்க. உங்களுடைய கணவன் கையால் முடிந்த ஏதாவது ஒரு அன்பு காணிக்கையை கண்டிப்பாக அவரிடம் பெற்று வாங்கி கொள்ளுங்க. முடிந்தவர்கள், வசதி வாய்ப்பு கட்டாயம் கிடையாது, வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் உங்கள் கணவன் கையால் அன்று தங்கமோ இல்லை வெள்ளியோ வாங்கி சேர்த்து கொள்வது மிகவும் சிறப்பு. மறுபடியும் நான் சொல்கிறேன், இது வசதி உள்ளவங்க மட்டும்தான், மற்றபடி கட்டாயம் கிடையாது தங்கம் வெள்ளி வாங்குவது. இதை பார்த்து இந்த பூஜையை செய்வதனால கண்டிப்பாக இந்த மாசி தாலி சரடு பாசி படியும் அப்படிங்கிற வார்த்தைக்கு தகுந்தாற் போலவே உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிக பலம் ஏற்பட்டு நீடித்து நீண்ட காலம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் முக்கிய உள்ள பதிவாகவும் பயனுள்ள பதிவாக இருக்கும். பார்த்து பயன்பெறுங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடையும் உற்றார் உறவினர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். கண்டிப்பாக இந்த நாளை தவற விடாதீங்க. அடுத்த ஆன்மீக பதிவோட உங்களை அனைவரையும் நான் வந்து சந்திக்கிறேன். நம்முடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.